அதில் மிஷின்லாம் போயிட்டு வந்தாச்சு. வெயில் எப்படி அடிக்குது பாருங்கள், ஒரு மேகத்தை கூட காணும். Delivery triple chocolate brownie, triple chocolate brownie. இது வந்து காம்போ ஆஃபர் ரசத்தூளெல்லாம் இது எதுவுமே டெலிவரி கொடுக்கும். இது வந்து தாம்பரம் கிறிஸ்டின் காலேஜுக்கு போகுது. இது வந்து குமரன் தேட்டரில் போகுது. இங்கே பக்கத்தில் குமரன் தேட்டர்னா இங்கே 6 கிலோமீட்டர் நான் டெலிவரி கொடுத்துருவேன். இப்போது மெட்ராஸ் கிறிஸ்டின் காலேஜ் 20 கிலோமீட்டர் போகணும், கிட்டத்தட்ட 18 கிலோமீட்டர் காமிக்குது. செம்ம டிராஃபிக் வர காமிக்குது. ஸோ நம்மளே நேரில் வர சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் வந்து கொடுங்கண்ணான்ட்டு. சரி, அதான் கிளம்பிட்டேன். வீட்டில் வேலை இருக்குது. சரி, ஓகேப்பா. ஓகே, காலேஜுக்கிட்ட வந்தாச்சு. இதுதான் MCC college. Phone பண்ணி பார்க்கலாம். சரியான டிராஃபிக். இங்கே தான் கொஞ்சம் டிராஃபிக் கிளியராக இருக்குது. வெயில் வேறு சரியான வெயில் இன்னைக்கு. ஃபோன் பண்ணால் ரீச் ஆகலை. சரி, கொஞ்சம் கழிச்சு பண்ணலாம். ஓகே, ப்ரௌனிக்கே டெலிவரி கொடுத்தாச்சு. சந்தோஷமாக வாங்கி போயிட்டார் பிரதர் ஒருத்தர். அவர் யாருன்னு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். அவர் வீட்டுக்கு வர சொல்லிட்டார் நம்மளை. வீட்டுக்கு வந்து பாருங்கள் சொன்னார். சரி, வீட்டுக்கு வந்து அப்படியே நிறைய கதை சொன்னார். அவர் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சூர்யா ரொம்ப பிடிக்கும்னாரு, நல்லா பேசினார். அவர் பேர் வேலு, நல்ல மனிதர், நல்லா பேசினார். ஓகே, அது கொடுத்தாச்சு. இப்போ வந்து குமரன் தேட்டர் மடிப்பாக்கம் அங்கே போயின்னு இருக்கேன். இந்த டெலிவரி இந்த மிளகாத்தூள்லாம் கொடுக்கணும், அதான் போயின்னு இருக்கேன். ஓகே, கரெக்டாக லொக்கேஷன் தேடின்னு வந்துட்டேன். அமைதியாக இருக்குது இந்த இடம். ஆக்சுவலாக இது குமரன் தேட்டர் பக்கத்தில் தான் வருது. இங்கே வந்துட்டேன். அந்த பேக் இருக்கு இல்லையா, ஒரு நிமிஷம். காம்போ பேக் 4 ஐட்டம் இருக்கும். சாம்பார் தூள், இட்லி மிளகாய் தூள், குழம்பு மிளகாய் தூள், ரசம். இந்த காம்போ பேக் கொடுக்க தான் வந்திருக்கேன். இங்கே இந்த அம்மா இருக்காங்க, வந்துன்னு இருக்காங்க. நல்லா இருக்கீங்களா? ஓகே, இருக்கட்டும்மா, பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா. சாப்பாடு டைம் ஆகிடுச்சு இல்லையா? ஓகேம்மா.
ரொம்ப thanks.
499 ரூபா, ஒரு ரூபா நான் தரணும்.
பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப thanks.
<laughs> நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேனே சூரிய பார்க்க.
ஆமாம் ஆமாம், ஞாபகம் இருக்கு எனக்கு.
என் பையனும் நானும்.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கீங்களா?
ஆ,
ஓகே மாய், இவங்கக்கிட்ட காம்போ பேக் கொடுத்துட்டேன்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் நல்ல பெருசாக வளரணும்.
நன்றி. இது வந்து சமைச்சு பார்த்துட்டு எப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இதெல்லாம் அதை பார்த்த கலர் பார்த்தாலே நல்லா இருக்கு. நான் பார்த்தேன், நல்லா இருக்குன்னு சொன்னீங்களே. சாம்பார் வீடியோலாம் அந்த பள்ளிக்கரணையிலேருந்து போட்டாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், வரம்மா.
வாங்க, மேலே வந்துட்டு போங்க. இதுதான் வீடு.
இருக்கட்டம்மா, டைம் ஆகிடுச்சு, சாப்பிடணும், டைம் ஆகிடுச்சு.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
வரம்மா, போயிட்டு வரேன். தம்பி நம்ம வெயிட் பண்ணுவான். ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க.
ஓ, ஆ ஓகே.
ஓகே, தேங்க்யூம்மா. ஓகே, கிளம்பியாச்சு. ஓகே, கிளம்பியாச்சு. நேராக வீட்டுக்கு. இல்லை, 2 டேஸ் டெலிவரி தரத்துக்கு ஒரு நேரம் ஆயிடுச்சு. அங்கே தாம்பரத்தில் வந்து MCC காலேஜின்னு ஒரு பிரதர் வந்தார், வேலுன்ற பிரதர். ரொம்ப நல்லா பேசினார். தம்பியை ரொம்ப கேட்டார். கண்டிப்பாக வீட்டுக்கு வர சொன்னார். இந்த காந்திமதி சிட்டி நம்ம வீட்டுக்கு யாருக்கெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ இவங்க வந்து காம்போ ஆஃபர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. கொடுத்துருக்கேன். அது சாப்பிட்டுட்டு சமைச்சு சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்கிறேன் சொல்லிக்கிறாங்க. நீங்களும் வாங்க. Combo offer only 499 only.
பக்கத்துலேயே எங்கே நினச்சா நான் டெலிவரி கொடுத்துருவேன், இல்லாட்டி என் மருமக டெலிவரி கொடுப்பாங்க. ஓகேங்களா? சமைச்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நேரம் வீட்டுக்கு போய்ட்டு டைம் ஆகிடுச்சு. ஏன்னா பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. நேற்று மத்தியானம் 2 மணிக்கு சாப்பிட்டேன். இப்போ மணி என்ன ஆகுதுன்னா 2:30 கிட்ட ஆக போகுது. எதுவுமே சாப்பிடல, அப்படியே கேப் விட்டுட்டேன். வீட்டில் போயிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியல, ஏதோ கொஞ்சம் சாப்பிடுவோம். ஓகேங்களா? Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டில் தம்பிக்கு ஒய்ஃப் கொடுத்துட்டேன்னு சொன்னாங்க, நான் தான் சாப்பிட்ணும். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? மதியம் 2:30 ஆயிடுச்சு. சாப்பிடுங்க, ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீட்டுக்கு போய் இல்லை வீட்டுக்கு போய் பார்க்கலாம் என்ன சமைச்சிருக்காங்கன்ட்டு. Okay, thank you. பூசணிக்காய் செய்ய சொன்னேன், என்ன பண்ணிருக்காங்க பார்க்கலாம். வீட்டுக்கு தான் போகிறேன் நான். ஓகே, வீட்டுக்கு வந்தாச்சு. ரைஸ் வாங்க சாப்பிட்லாம். நம்ம வீட்டில் இந்த வெண்டைக்காய் குழம்பா பூசணிக்காய் பண்ண சொல்லியிருந்தேன். நம்ம ரைஸ் அவ்வளோதாங்க. வேறு என்னது?
வெண்டைக்காய், வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காய் தான்.
வெண்டைக்காய்,
மேவரி
ஓகே. பூசணிக்காய், பூசணிக்காய் காலைல பூசணிக்காய் சாப்பிட்டாச்சு.
कहाँ से कह रहे थे? இல்ல காயே இல்ல.
வெண்டைக்காய் குழம்பு.
लारसना
Maverick, Maverick,
बोला सा.
Maverick, Maverick, Maverick மோசா
हाँ तो बोला जा. लड्डू.
அராஜகம் பண்ணியே இருக்கான். துளியம் குப்பா பெருகுனா பின்னாடியே போவான்.
लड्डू. हाँ दे रहा ना.
உன்னை கப்ப முடியாது, அது மாதிரி தேர்ட்டி மிஸ் இதாங்க பூசணிக்காய்
कहाँ हल्लर
தயிர் பச்சடி.
தயிர் பச்சடி ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எனக்கு கிண்ணத்தில் போடு.
காலைல பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிட்டு போனால் அதோட இப்போ தான் கொஞ்சம் ரைஸ் அவ்வளோதான் எனக்கு எடுத்திருக்கேன். வாங்க சாப்பிட்லாம்.
சார்.
சூப்பராக செம்மை. நம்ம வீட்டில் சாப்பாடு வெண்டைக்காய் காரக்குழம்பு, ரசம், பூசணிக்காய் பச்சடி. வாங்க சாப்பிட்லாம். மேவரி வாங்க சாப்பிடலாம். மேனி ஆ ஹாய்ங்க, ஹாய்ங்க. வணக்கம் கிரி. வணக்கம். <laughs>